இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
ரோமையர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் திருவசனம். உன்னதத்தில் உள்ளவையோ ஆழத்தில் உள்ளவையோ வேறெந்த படைப்பும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் அருளப்பட்ட கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களா? ஆண்டவர் இயேசு உங்களோடு இருக்கும்போது கட்டாயம் நீங்கள் சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும். சரி, பிரிவு அது நம்மை மிகவும் பாதிக்கின்றது. அன்பாக பழகியவர்கள், இவர்கள்தான் உயிர் என்று நினைத்த உறவு நம்மை விட்டு பிரிந்து செல்கின்றனர். சில நேரங்களில் அழுகை வரும், துக்கம் வரும். சில சூழ்நிலைகளில் பிரிந்த நபரின் மேல் கோபமும் வரும். நல்ல உள்ளங்கள் நம்மை விட்டு பிரிந்து செல்லும் போது அவர்களை நாம் மறப்பதில்லை. நாம் இன்னும் அதிகமாக அவர்களை நினைத்து கொண்டே இருக்கின்றோம். உதாரணமாக, எல்கேஜியில் குழந்தையை ஸ்கூலில் சேர்க்கின்றோம். அதுவரை பெற்றோரின் கைக்குள்ளேயே வைத்து வளர்த்த குழந்தை முதன் முதலில் நம்மை பிரிந்து பள்ளிக்கு செல்கின்றது. படிப்பு தேவை, இது இயல்புதான் என்றாலும் எல்லா பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போகிறார்கள் என்றாலும் நம் குழந்தை அழுகின்றது. சரி, குழந்தை அழுதாலும் பரவாயில்லை, இப்போதெல்லாம் பெற்றோரும் அழுகின்றார்கள். இதெல்லாம் ஒரு உறவை பிரிவது, அதுவும் ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் பிரிவதிலேயே இருக்கும் கஷ்டம் என்ன என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இன்றைய வசனமும் கடவுளின் அன்பை விட்டு நம்மை எதுவுமே பிரிக்க கூடாது என்று கூறுகிறது. அது உன்னதத்தில் உள்ளவையோ ஆழத்தில் உள்ளவையோ வேறு எந்த படைப்பாக இருந்தாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்க முடியாதவாறு நாம் உறுதியாய் இருக்க வேண்டும். அப்படியானால் அதற்கு நாம் எப்படி வாழ வேண்டும்? அதிகமாக ஜெபிக்க வேண்டும். அப்போதுதான் இந்த உலகில் உள்ள எந்த மாயையும் பொன்னும் பொருளும் பதவி ஆடை அணிகலன்களும் இன்டர்நெட்டும் நம்மை கடவுளின் பிரசன்னத்திலிருந்து பிரிக்க முடியாது. நமது ஆன்மா பலமாக இல்லாத போது, வீட்டில் குடும்ப ஜெபம் இல்லாத போது, துதியின் சத்தம், பாடலின் சத்தம் நம் வீட்டில் ஒலிக்காத போது, யாரும் யாரையும் மதிக்காத போது, பிள்ளைகள் அவர்கள் இஷ்டத்திற்கு வாழ்வது, கணவர் அவர் விரும்பியபடி வாழ்வது, மனைவி தான் நினைத்ததை செய்வது, நிம்மதி அமைதி குடும்பத்தில் இல்லை, சமாதானம் இல்லை. எப்போதும் சண்டை என்றால் ஈஸியாக சத்துரு நம்மை ஃபோன், டிவி, கெட்ட பழக்கம், நண்பர்கள் மூலம் டிஸ்ட்ராக்ட் செய்து ஜெபிக்க விடாமல், ஆலயத்திற்கு செல்ல விடாமல் இயேசுவின் அன்பிலிருந்து நம்மை பிரித்து விடுவான். நம் குடும்பம் இறை பாதுகாப்பை, பிரசன்னத்தை இழந்துவிடும். அப்படியெல்லாம் நடக்காமல் இருக்க நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். Nothing should separate us from the love of Lord Jesus Christ. இதை புரிந்து கொண்டவர்களாய் ஜெபிக்கலாமா? இயேசுவே, மரணமோ வாழ்வோ தேவைகளோ ஆசையோ அதிகாரமோ தற்போது உள்ளவைகளோ வரப்போகின்றவைகளோ உயரமோ ஆழமோ எதுவும் உமது அன்பிலிருந்து எங்களை பிரிக்க கூடாது. இதற்காய் எங்களுக்கு உதவும் இயேசுவே, உமது வழியிலேயே எங்களை எந்நாளும் நடத்தும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.